Friends, welcome back to my channel. இன்றைக்கி நான் எங்கே நின்றுட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஹாங்காங்கில் இல்லைங்க, உட்லேண்ட்ஸ் மக்காவில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். மக்காவில் ஸ்பெஷலாக அவங்க ஜூலை 1 ஓப்பன் பண்ணாங்க. அப்போ என்னால் வர முடியல, நான் இந்தியாவில் இருந்தேன். ஸோ ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்திருக்கேன். இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் அவங்க ஒரு கார் வேறு வச்சுருக்காங்க. ஸோ உட்லேண்ட்ஸ்க்கு. ஸோ அதையும் பார்க்குறோம். உள்ளார போயிட்டு இவங்க என்னென்ன இன்றைக்கி ஸ்பெஷல் ஃபுட் வச்சுருக்காங்க அதெல்லாம் நம்ம எல்லாமே பார்க்கலாம்.
உட்லண்ட்ஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குஷன் வந்து தோசை. உட்லண்ட்ஸ் ஓனர் பின்னாடி வரார்.
ஹலோ, வணக்கம் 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 வணக்கம்.
அருண், லாஸ் வேகாஸ், மக்கா இதெல்லாம் ஒரு சின் சிட்டி.
ஆமாம்,
இதில் வந்து உட்லண்ட்ஸ் மாதிரி ஒரு புண்ணியமான ஒரு ஐடியா எப்படி வந்துச்சு?
புண்ணியமான ஐடியாவா? அதான் நீயே சொல்லிட்டிய, சின் சிட்டியில் ஒரு புண்ணியம் பண்ணணும்னு நினச்சேன், அதனால ஒரு புண்ணியமான வேலையை பண்ணலாமேன்னு பண்ணியாச்சு. Actual
But it's a long time இந்த மாதிரி ஒரு சிட்டியில் வெஜிடேரியன், எக்ஸ்க்ளூசிவ் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் இதுவரையும் வந்தது இல்லைல்ல. இதான் first
we are the first one in Macau.
மக்காவில்.
உட்லண்ட்ஸில் first நான் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுன்னு பார்த்தா உட்லண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு. ஆக்சுவலாக இவென்ச்சுவலி ஹாங்காங்லேயும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு, மக்காவ்லேயும் நாங்கள் உட்லண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி இங்கே எதுவுமே இல்லாத பட்சத்தில் சரி ஒன்று போட்டுருவோம் அப்படின்னு அப்போ ஒரு 1 இயருக்கு முன்னாடி யோசிச்சது. அப்படியே எல்லாமே ஜஸ்ட் ஃபெல் இன் பிளேஸ்.
உள்ளூர் சீன மக்களுக்கு வந்து மீட் எல்லாத்துலேயும் மீட் வேணும், எல்லாத்துலேயும் இது வேணும். But how do they like it?
எல்லாரும் மீட் சாப்பிட்றவங்க தான். அந்த மீட்டை தாண்டி நம்ம ஒரு ஐட்டத்தை கொடுக்குறோம், வெஜிடேரியன் ஐட்டம் கொடுக்குறோம். அதுவும் வந்து இப்போது இங்கே இருக்கிற சைனீஸ் வெஜிடேரியனை போய் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, சைனீஸ் வெஜிடேரியனில் வந்து ஃபேக் மீட்டை, மாக் மீட்டை தான் வந்து வெஜிடேரியன் கொடுக்குறாங்க.
Mock meat தான்
ஸோ இவங்களுக்கு வந்து இந்த வெஜிடேரியன் ஃபுட்டில் இவ்வளோ டேஸ்டியாக இவ்வளோ இவ்வளோ ஹெல்த்தியாக இவ்வளோ டேஸ்டியாக கொடுக்கணும் அப்படின்றதே இவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சு மெயின் ரீசன் வந்து இந்த மாதிரி மாக் மீட்டு இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான food அப்படின்ற போது.
Out of rack தோசா எப்படி பிடிச்சிருக்கு உங்களுக்கு? தோசை,
தோசா வந்து தோசா மேஜிக் வந்து இப்போது சென்னையில் வந்து வரவங்களுக்கு, எஸ்பெஷலி சவுத் இந்தியன்லேருந்து வரவங்களுக்கு dosa is part of our life.
தோசா மேஜிக்.
இது வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
Correct.
இது வந்து கல்ச்சர்னு சொல்லலாம்.
நீங்கள் அப்படி சொல்கிறீங்க அருண், தோசை is part of லைஃப்னா கூட நம்ம வீட்டில் சாப்பிட்ற dosa people prefer always hotel dosa.
Hotel dosa, yes of course. ஏன்னா நம்ம டெய்லி சாப்பிட்டா ஆல்மோஸ்ட் வீக்லி ஒரு 4-5 நாள் வீட்டில் தோசை சாப்பிட்டா கூட வெளியில போய் சாப்பிட்ற dosa what ever any type, என்னுடைய ரவா மசாலா தோசையாக இருக்கட்டும், இல்லை நம்ம பேப்பர் மசாலா தோசையாக இருக்கட்டும், வெளியில போய் தோசை சாப்பிட்றதுக்கு இருக்கிற அந்த டேஸ்ட்டு, அந்த அந்த இது அது அன்பீட்டபிள்.
வீட்டில் போடுற தோசை அது அந்த ஹோட்டல்காரங்க சொல்லியே தர மாட்டேங்களா அந்த ரகசியத்தை எப்படி பண்ணுறீங்க? கிறிஸ்பாக வருது.
கிறிஸ்பா வர்றதுக்கு பேர் தான் தோசை என்னை பொறுத்த வரைக்கும். இல்லைன்னா அதுக்கு பேர் தெரில, என்னன்னு சொல்ல தெரில.
அதான் ரகசியம் சொல்ல
இது வந்து தோசை அப்படின்னா அந்த வடிவேலு சொல்ற மாதிரி அந்த பொன்னிறமா இருக்கணும், மேலே முருகலா இருக்கணும், அப்படி தட்டுனா சத்தம் வரணும், கட்டக் அப்படின்னு ஒரு சத்தம் வரணும், அதுக்கு பேர் தான் தோசை.
உடையணும். You have different branches, Woodlands Wan Chai, Woodlands Tsim Sha Tsui, Woodlands Macau. அதாவது ஒவ்வொரு உட்லண்ட்ஸுக்கும் ஒரு தனித்தனி டேஸ்ட் இருக்கா இல்லை எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்?
இல்லை, ஆக்சுவலாக ஒரே மாதிரி பண்ணணுன்றது வந்து தோசை மட்டும் கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது I can guarantee. எங்கே போய் எந்த உட்லண்ட்ஸில் போய் சாப்பிட்டாலும் தோசை. ஆனால் எப்படின்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு காலகட்டத்தில் பண்ணுறது ஒரு ஒருத்துக்கான ஒரு கஸ்டமர் பேஸ்ன்னு டெவலப் ஆயிடுச்சு. இப்போ உட்லண்ட்ஸ் சிம்சாச்சே எட்டாவது 37 40 வருஷத்துக்கு மேலே அங்கேயே இருக்கிறதுனால அதுக்கான, ஆமாம், அது ஒரிஜினலாகவே வந்து மைசூர் ஸ்டைலில் இருக்கிறதுனால.
More of the Mysore style இருக்கும்.
இப்போ வாஞ்சாயில் போனீங்கன்னா more of South Indian style, நம்ம சென்னை ஸ்டைல் அந்த மாதிரி வந்துடும்.
ஸோ மக்காவ்
மக்கா வந்து அதையும் தாண்டி புனிதமானது ஆக்சுவலாக. ஏன்னா இங்கே வந்து ஜென்ரலாக அஃப்கோர்ஸ் நாங்கள் சென்னை ஸ்டைலில் தான் வச்சுருக்கோம். இங்கே என்னென்னா இங்கே வந்து இது ரெண்டு இடத்துலையும் நான் என்னென்னலாம் பண்ண முடியலையோ அது எல்லாத்துலேயுமே நாங்கள் இங்கே பண்ணோம்னு நினச்சோம். அதை இன்னும் ஒரு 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 1 or 2 மந்த்ஸில் எங்கள் மெனு ஆல்மோஸ்ட் வெளில வந்ததுக்கு அப்புறமா தெரியும் இதோட இந்த இடத்தோட சர்ப்ரைசஸ்.
அண்ட் இன்னொன்று இதுதான் ஃபஸ்ட்டு டபுள் ட்வின் ஃப்ளோர் இல்லை உட்லண்ட்ஸ்.
ஆமாம் ஆமாம், doubles S.
I think biggest தான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு டேட்டில் மக்காவில் இருக்கிற பிக்கெஸ்ட் ரெஸ்டாரண்ட்டு உட்லண்ட்ஸில் டெஃபினட்டாக இதுதான் பிக்கெஸ்ட்.
இல்லை உட்லண்ட்ஸில்
எஸ், ஆமாம், எல்லா செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்லையும் இதுதான் பிக்கெஸ்ட்.
உங்களுடைய சைனா ரெஸ்டாரண்ட்
எஸ், வணக்கம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. உங்களுக்கு முதல்ல congrats.
Thank you thank you, நன்றி.
மக்காவுலேயும் நீங்கள் restaurant ஆரம்பிச்சதுக்கு ரொம்ப ஹாப்பி. இன்னைக்கு நாங்கள் ஒரு 10-12 பேர் வந்தோம்.
ரைட்,
நல்லா ஒரு கட்டு கட்டுன்னு கட்டிட்டோம். எல்லாரும் இப்போ எழுந்திரிக்க முடியாமல் உட்காந்துருக்கோம் அப்படிதான் சொல்லணும்.
சாப்பிட்டதுனால தானே, இல்லை வேற எதுனால இல்லையா?
சாப்பிட்டதுனா அதை சாப்பிட்டதுனா இல்ல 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 இல்ல, உங்க அன்பாலையும் கட்டி போட்டீங்க.
இல்லை கட்டி போட்டு வச்சிருக்கா?
உங்க அன்பாலையும் கட்டி போட்டீங்களா? இப்போ சாப்பிட முடியாம வேற எழுந்து உட்காந்துருக்கோம்.
உட்லண்ட்ஸ் ஓனர் காமிச்சோம்.
ஆமா, உட்லண்ட்ஸ் ஓனர் காமிக்கலன்னா நல்லா இருக்கும்.
அருணோட ஓனரை காட்ட வேணாமா? அருண் ஓனர்
வாங்க வாங்க வாங்க.
அருணோட ஓனர் மரியாதை செலுத்திக்கிறேன், போங்க.
பாத்தீங்களா, இதுதாங்க நீங்க வளர்றதுக்கு என்ன ரீசன் எல்லாரும் கேக்குறாங்க.
கால் விட கால் விட எல்லாம் பார்க்குறேன், எல்லாம் பார்க்குறேன்.
இதுதாங்க கண்டிப்பா இல்லையா சார்? மெயினாக இன்னைக்கு சொல்லிடுறேன், இன்னைக்கு தாலியிலங்க எல்லா ரெஸ்டாரண்ட்டுக்கும் போனால் நாங்கள் பார்க்குறது எப்போ பார்த்தாலும் ஒரு உருளைக்கிழங்கு கறி வச்சிடுவோம் இல்லையாண்ணா, ஈஸின்னு சொல்லிட்டு வச்சிருவாங்க.
சொல்லுங்க.
அதே மாதிரி காரக்குழம்புல ஏதாவது ஒரு வத்தலை போட்டு வச்சிருவாங்க. ஆனால் இன்னைக்கு நான் சாப்பிட்டதுல பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் காரக்குழம்பு, அதுக்கப்புறம் பாகற்காய் கறி வச்சிருந்தீங்க வித்தியாசமா. ஸோ டெய்லி மெனு மாறிட்டே இருக்குமா?
டெய்லி மெனு மாறிட்டு தான் இருக்கும்.
அந்த வத்த குழம்புக்கு நான் அடிமை ஐயா.
அடிமை.
வந்து ஒரு புது இடம், ஓகே, புதுசாக எல்லாத்தையும் இங்கே மொத்தமாக இறக்கிட்டோம்.
ஸோ உங்களுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் இங்கே இறக்குறீங்க,
ஆக்சுவலாக வித்து எல்லாத்தையும் இங்கே மொத்தமாக இறக்கிட்டோம்.
வித்த எல்லாத்தையும் இறக்கிட்டீங்க இல்லையா? Super super.
அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வரப்போகுது. இன்ஃபேக்ட் தோசையிலேயே வந்து இங்கே இருக்கிற மாதிரி வெரைட்டி தோசை ப்ளஸ் மற்றபடி நார்த் இந்தியன் ஸ்டைலில் பண்ணுற சாட் ஐட்டமாக இருக்கட்டும்,
ஆக்சுவலி இங்கே சைனீஸ்க்கு வந்து நம்ம சவுத் இந்தியன் பிடிச்சிருக்கா, நார்த் இந்தியன் பிடிச்சிருக்கா?
அவங்களுக்கு வந்து சவுத்து நார்த்துக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது.
தெரியாது. ஓகே.
சைனீஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தெரியாது கண்டிப்பாக.
இல்லை தோசையை விரும்பி சாப்பிட்றாங்களான்னு கேட்குறேன். ஓகே.
இன்ஃபேக்ட் எங்களுடைய எல்லா பிரான்ச்சை விட அஃப்கோர்ஸ் எங்களுடைய இந்த 4 ஃபீட் தோசை வந்து வாஞ்சாயில மட்டும்தான் இருக்குன்னா கூட நான் அங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணுறத இங்கே வந்து நாங்கள் இந்த 4 ஃபீட் தோசை வந்து it's a very big hit.
ஆமாம்,
Almost everyday surprising number of dosa இங்கே ஆக்சுவலி
super. இல்லை இந்த மக்காவில் இங்கே ஓப்பன் பண்ணிட்டீங்க. ஸோ எப்படி இருக்கு உங்களுக்கு ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்கு?
ஆமாம், இது செகண்ட் மந்த், 2 மாதம் ஆக போகுது.
ஓகே,
நல்ல ரெஸ்பான்ஸ். ஃபஸ்ட் மந்த் நல்ல பிஸியாக இருந்தது. இப்போ தான் ஒரிஜினல் க்ரௌடு என்ன அப்படின்றது இந்த நல்ல ரெஸ்பான்ஸ்.
இப்போதான் தெரியுது.
இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க சண்டேலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், ஃபுல்லாக கீழெல்லாம் ஃபுல்லாக இருந்ததுனால தான் நாங்கள் மேலேயே வந்தோம். அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருந்தது. ஸோ எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? ஹாங்காங்கில் நீங்கள் இருக்கீங்க, ஸோ மக்காவ், ஸோ அடிக்கடி வர்றது எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
வரோம். ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியை கண்டிப்பாக வரதான் வரணும்.
மந்த்லி ஒன்ஸ்.
அதுவும் எஸ்பெஷலி இந்த பிகினிங் டைமில் வந்து கண்டிப்பாக வரணும். ஏன்னா ஒரு ஒரு வாட்டி வரும்போதும் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா ஃபுட்டு வந்து அவங்க ஷெஃப் என்ன பண்ணுறாங்கன்றது முக்கியமாக இருந்தால் கூட அது நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்ற விதத்தில் அதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்தால் தான் முடியும்.
இந்தியாவிலேருந்து நிறைய டூரிஸ்ட் வராங்க.
ஆமாம்,
என்ன, are you advertising anything special in India? I mean மக்காவில் வேறு ரெஸ்டாரண்ட் பண்ணுறோம் அப்படின்றதுக்கு
ஆக்சுவலாக இந்தியாவில் கூகுளில் போயிட்டு நீங்கள் இந்தியன் ரெஸ்டாரண்ட் மக்காவுன்னு போட்டால், இந்தியன் வெஜிடேரியன் போட்டால் நம்ம ரெஸ்டாரண்ட் தான் ஃபஸ்ட்டு வரும்.
இந்தியன் வெஜிடேரியன்னு போட்டால் இதுதான்.
இங்கே வந்ததுக்கு அப்புறமாவும் போட்டாலும் அதான் வரும். இப்போ முந்தா நாள் கூட ஒரு குரூப் ஒரு 80 பேர் குரூப் சாப்பிட்டாங்க.
இப்போ டூரிஸ்ட் குரூப் வராங்கன்னா உங்களுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா?
ஆமாம், ஆஃப்கோர்ஸ். யூஸ்வலாக வந்து இப்போ ஒரு ட்ரிப்பை வந்து ஹாப்பி ஆக்குறதும் டிசாஸ்டர் ஆக்குறதும் வந்து மெயின் ஃபேக்டர் என்ன தெரியுமா?
ஃபுட்டு ஃபுட்டு ஆமாம், கண்டிப்பாக.
ஃபுட்டு. இது எத்தனை பேர் ரியலைஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. நீங்கள் என்னதான் என்ஜாய் ரைட்டு, பட் இது வந்து நான் எவ்வளோ வாட்டி நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன்.
நாங்கள் ரீசெண்டாக தான் ரியலைஸ் பண்ணோம். போயிட்டு வந்து.
நீங்கள் எவ்வளோ ஃபேன்சியான ட்ரிப்புக்கு போனாலும் சரி, ஒரு சூப்பரான இடத்துக்கு போனாலும் சரி, ஒரு வேளை ரெண்டு வேளை நீங்கள் மேனேஜ் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக
அந்த நாலாவது வேளை சாப்பாடு வந்து உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு கிடைக்கலன்னா உங்களுடைய ட்ரிப்பு வந்து டிசாஸ்டர்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த விஷயத்தில் இனிமே மக்காவுக்கு வரவங்க யாருமே வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
அந்த பண்ணவே வேண்டாம். ஸோ எப்பொழுதுமே நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு வந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இருக்குது.
அவ்வளோதான்.
ரொம்ப ரொம்ப thanks. So உங்கள் ரெண்டு பேருக்கும்.
அக்கம் பக்கத்தில் போய் இங்கே வந்து சாப்பிடணும், போய் திருப்பி சூதாடணும்.
சாப்பிடணும்.
ஆமா, சூதாட்டம்.
அதெல்லாம் நான் சொல்லல, அண்ணா தான் சொல்றாரு. நான் சாப்பிட மட்டும் தான் சொல்றேன்.
அப்ப ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுருங்க.
நாங்க வந்து உட்லண்ட்ஸ் வந்து சாப்பிடுங்கன்னு மட்டும் தான் சொல்றேன்.
சூதாட்டம் வந்து குடும்ப நலத்திற்கு கேடானது.
மேலும் மேலும் இந்த உட்லண்ட்ஸை நீங்க நிறைய பிரான்ச் ஓபன் பண்ணணும். ஸோ அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
பண்ணிடுவோம்.
Thank you.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நீங்களும் சப்போர்ட் பண்ண.
வணக்கம்.
வணக்கம்.
எல்லா இடத்துலையுமே வந்து சாப்பாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் உட்லண்ட்ஸில் வந்து எப்போவுமே வந்து ஸ்பெஷல் சாப்பாடு வந்து அருமையாக இருக்கும். ஹாங்காங்கில் இருக்கிற உட்லண்ட்ஸை விட இங்கே இருக்கிற டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. சாப்பாடு விடுங்க, அது எல்லா இடத்துலையும் வரும். ஆனால் நம்ம வீட்டில் போய் ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் போய் சாப்பிட்ற மாதிரி நம்மளை வந்து கவனித்து அன்பாக வந்து என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு பரிமாறி பொன் வெங்கடேசன் உண்மையிலேயே சூப்பர், ரொம்ப அருமையான ஒரு ஃபைண்டு. பொன் வெங்கடேசனை கண்டுபிடிச்ச கலைக்கும் அருணுக்கும் ஒரு special thanks. Thank you, thank you so much.
உட்லேண்ட்ஸ்க்கு வாங்க, மக்காவில் இருக்குது. First vegetarian, Indian vegetarian open பண்ணியிருக்கோம். இங்கே 2 மாதம் தான் ஆகுது. எல்லோரும் வந்து விசிட் பண்ணிவிட்டு ஃபீட்பேக் கொடுத்துட்டு ரொம்ப நன்றி.
Thank you, thank you.
உங்களை வாழ்த்துறதுக்கு எங்களுக்கு வார்த்தைகள் இல்லை. எங்க வயிறு, எங்க எங்களோட குடும்பம், மனசு எல்லாமே நிறைஞ்சு வாழ்த்துறோம். வாழ்க.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
Woodlands, welcome back.